நமஸ்காரம். ஏற்கனவே பஞ்சாங்கத்தை பற்றி சொல்லியிருந்தேன். அது ஏதோ வேதத்தை சேர்ந்தது, சடங்குகளுக்காக பார்ப்பது. நாமெல்லாம் இப்போது அறிவியல் பாடம் வாசிக்கிறோம், அதனால் அதுக்கு நமக்கும் தொடர்பில்லை என்று நினைத்திருப்போம். சற்றும் அப்படி இல்லை, அது முழுக்க முழுக்க விஞ்ஞானம் சம்பந்தப்பட்டது என்று கூறியிருந்தேன். சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், கிரகங்கள், அதுக்கு நடுவில் ஒரு கிரகமாக இருக்கிற பூமி, இது எல்லாம் நாம் அறிவியல் பூகோள பாடத்தில் எப்படி படிப்போமோ அதை வைத்துக்கொண்டே தான் பஞ்சாங்கமும் எழுதப்பட்டுள்ளது. ஆகாயத்தில் என்ன நடக்கிறதோ அந்த காலம், அந்த நிகழ்வு, அதனுடைய நேரத்தை தான் பஞ்சாங்கத்தில் போடுகிறார்கள். நல்ல பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கிறபடி ஆகாசத்தில் நடக்கிறதுன்னு நினைக்க வேண்டாம். ஆகாயத்தில் நடக்கிறபடிக்குத்தான் பஞ்சாங்கத்தில் போடுகிறார்கள். எந்த டெலஸ்கோப்பும் இல்லாமல் நம்முடைய ஊனக்கண்களாலேயே எல்லா கிரகங்களையும் பார்க்கலாம், எல்லா நட்சத்திரங்களையும் பார்க்கலாம். நாம் முக்கியமாக இருபத்தேழு நட்சத்திரங்கள் கொண்டுள்ளோம். அது எங்கே இருக்குது தெரியுமா? சூரியனையும் தாண்டி. எல்லா நட்சத்திரங்களும் சூரியனை தாண்டி இருக்கின்றன, ரொம்ப தூரம் தாண்டி. எல்லா நட்சத்திரங்களுமே சூரியனை விட பெரியவை. நமக்கும் சூரியனுக்கு நடுவில் நமக்கு அருகிலே சந்திரன் உள்ளார். ராசின்னு ஒன்று சொல்கிறோம். இப்போ சூரியன் ஒரு ராசிக்குள் நுழைகிறார் அப்படிங்கிறமே, அது என்னது? சூரியன் எங்கேயும் நகரமாட்டார், அவர் இருக்கிற இடத்தில் தான் இருப்பார். அந்த சூரியனுக்கு பின்னால் நட்சத்திர கூட்டங்கள் இருக்கின்றன. கூட்டம் கூட்டமான நட்சத்திரம், கான்ஸ்டலேஷன்னு பேர். அந்த நட்சத்திர கூட்டம் ஒன்று ஆட்டு உருவில் இருந்தால் அந்த கான்ஸ்டலேஷன், அந்த நட்சத்திர கூட்டத்துக்கு மேஷராசின்னு பேர். ராசின்னா கூட்டம். அடுத்து ரிஷபராசி, ரிஷபத்தினுடைய வடிவத்தில் ஒரு காளை வடிவத்தில் இருந்தால் அது ரிஷபராசி. ஒரு கன்னி வடிவத்தில் இருந்தால் கன்னி, கும்ப வடிவத்தில் இருந்தால் கும்பம். இப்போ இதில் சூரியன் நுழையிறதுன்னு ஒன்றும் இல்லை, ஏன்னா எங்கோ இருக்கு நட்சத்திரம், அதுக்கெல்லாம் ரொம்ப முன்னால் இருக்கிறது சூரியன். பின்ன நுழையிறதுன்னா என்னன்னால், நாம கண் கொண்டு சூரியனை பார்க்குறோம், அதுக்கு பின்னாடி இந்த மேஷராசி அப்படின்னா மேஷ உருவத்தில் இருக்க நட்சத்திர கூட்டம்.
நாம சூரியனை சுற்றி சுற்றி வரோம். அப்போ எந்த இடத்துலேருந்து நாம் சூரியனை பார்க்கும்போது அதுக்கு நேர் பின்னாடி மேஷ வடிவத்தில் ஆட்டு வடிவத்தில் இருக்கிற நட்சத்திர கூட்டம் தெரிந்தால் அப்போ சூரியன் மேஷராசியில் இருக்கிறார்னு அர்த்தம். அதே மாதிரி நான் இன்னும் ஆன்டி கிளாக் வைஸ் நகர்றேன். நகர்ந்த உடனே அப்போ சூரியனுக்கு பின்னாடி எனக்கு மேஷ ராசி தெரியாது, அப்போ ரிஷபராசி தெரியும். தெரிந்தால் வைகாசி மாதம் ஒன்னாம் தேதி அன்னைக்கு சூரியன் ரிஷபராசிக்குள் நுழைந்தார். அப்படி அவர் எங்கேயும் நுழையல, நான் நகர்ந்திருக்கேன், நகரவே பொசிஷன் வேறையா தெரியுது இப்போ. இதை போல நான் நகர நகர அது ஒவ்வொரு ராசியா நகருகிறது எனக்கு. அதனால சூரியனுக்கு நேர் பின்னாடி இருக்கிறது நட்சத்திர கூட்டங்கள் ராசி. அது என் கண்ணுக்கு எது படுகிறதோ அதில் சூரியன் நுழைகிறார்னு நமக்கு மாச கணக்கு மாறுகிறது. சூரியன் ஒரு மாசத்துக்கு ஒரு ராசியில் இருக்கிறார். அப்போ மேஷராசினா சித்திரை, ரிஷபராசினா வைகாசி, அதை போல்னு பஞ்சாங்கத்தில் போட்டு விடுறா. அப்போ சரியா அவர் மாறிவிடுறார் பாருங்க. அன்னைக்கு தான் தேதி ஒன்னாம் தேதி. அதுக்கப்புறம் அவர் மேஷராசியில தெரிய மாட்டார், ஆனால் ரிஷபராசியில தான் தெரிவார். இன்னொன்று பாருங்க, நம்ம பக்கத்தில் சந்திரன் இருக்கார், நம்ம பூமிக்கு அருகிலேயே சுத்தின்னு இருக்கார். இப்போ நான் சந்திரனை பார்க்குறேன், அந்த சந்திரனை தாண்டி சூரியன், அந்த சூரியனையும் தாண்டி நட்சத்திரங்கள் இருக்கா? அந்த நட்சத்திரனுடைய கூட்டம் தானே ராசி. அந்த ராசி கூட்டத்துக்குள்ளே ரெண்டு ரெண்டு நட்சத்திரம் பிரதானமாக இருக்கும். இப்போ மேஷராசி கூட்டத்தில் அஸ்வினி பரணி பிரதானமாக இருக்கும். அடுத்தது ரிஷபராசி கூட்டம்னு வந்தால் அப்புறம் கார்த்திகை வந்துடும். இதை போல ரெண்டு ரெண்டு நட்சத்திரம் முக்கியமாக இருக்கும். மற்ற நட்சத்திரங்கள் எல்லாம் நூற்று கணக்கில் இருக்கும், புள்ளி புள்ளியாக இருக்கும். அந்த புள்ளி அத்தனை ஒரு கோடாக சேர்த்தால் அப்போ அது ஆட்டு வடிவத்தில் இருக்கும். அந்த புள்ளியை கோடாக சேர்த்தால் ரிஷப வடிவத்தில் இருக்கும். அதனால நட்சத்திர ராசியை ராசி ராசிங்கிறோம். இப்போ நம்ம நாமளும் சுத்துறோம், நம்மளை சந்திரன் சுத்துகிறார். அப்போ பூமியிலேருந்து சந்திரனை பார்க்கறச்சே சந்திரனுக்கு நேர் பின்னாடி எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அப்ப சந்திரன் இப்போ அந்த நட்சத்திரத்தில் இருக்காருன்னு அர்த்தம். சந்திரனுக்கும் நட்சத்திரங்களுக்கும் புராணங்கள்ல சம்பந்தம் சொல்றது, சந்திரனுடைய இழவ இருபத்தி ஏழு தர்மபத்னிகள், இருபத்தேழு நட்சத்திரங்கள். அஸ்வினிலேருந்து ஆரம்பிச்சு ரேவதி வரைக்கும் பார்த்தீங்கன்னால் இருபத்தேழு நட்சத்திரங்கள்லையும் அவர் நகர்ந்து நகர்ந்து வருகிறார். ஒரு ஒரு நட்சத்திரத்திலேருந்து திரும்ப அந்த நட்சத்திரத்துக்கு அவர் வர்றதுக்கு twenty seven point three three days ஆகும், இருபத்தேழு புள்ளி மூணு மூணு நாட்கள். இப்போ பூமியை ஒரு தடவை சுற்றி வர்றதுக்கு இருபத்தொன்பதரை நாட்கள், இருபத்தொன்பதரை நாள் பூமியை சுற்றி வர. ஆனால் அந்த ஒரு நட்சத்திர நட்சத்திரத்துக்கிட்டக்கே அவர் போல ஞாபகம் வச்சுங்கோ, நாம கண் பார்வையில பார்க்குறோமோ இல்லையோ, அதுல ஒரு நட்சத்திரத்திலேருந்து இன்னொரு நட்சத்திரத்துக்கு வருவதற்கு அந்த அளவுக்கு இருபத்தேழு புள்ளி மூணு மூணு நாள் என்று கணக்கு பண்ணியிருக்கார்கள். அதனால சந்திரனோட பார்க்குறோம்.
இப்போ எப்ப பார்க்கறது அது? சந்திரன் ரேவதியில் இருக்கார், சந்திரன் ரோஹிணியில் இருக்கார்னு எப்ப சொல்லுவோம்னால் ராத்திரியில தான் தெரிவார். ஏன்னா இப்ப நடுவுல சூரியன் இருந்துட்டார்னு வச்சுங்க, அந்த வெளிச்சத்துக்குள்ளே பின்னாடி இருக்கிற நட்சத்திரம் தெரியாது. அதனால சூரியன் மறைஞ்சிடுவார். ராத்திரி வேளை சந்திரோதயம் ஆயிருக்கு. இப்ப அந்த சந்திரனுக்கு பின்னாடி பார்த்தால் எந்த நட்சத்திரம் தெரிகிறாரோ சந்திரன் அந்த நட்சத்திரத்தில் இருக்கார். அப்ப அவர் நகர்ந்துட்டே வராரா? அந்த சந்திரனுடைய ஒரு சுத்து, நம்ம பூமண்டலத்தை ஒரு சுத்து சுத்திட்டு வந்தால் twenty nine point five days சொன்னேனே, இருபத்தொன்பது நாள். அதை பன்னெண்டால பெருக்கின்றனால் மொத்தம் முன்னூத்தி ஐம்பத்தி நாலு நாட்கள். அதுதான் சாந்திரமானத்துல ஒரு வருஷம். சந்திரனுடைய கதியின்படி இருக்கிற பஞ்சாங்கத்தில் ஒரு வருஷத்துக்கு முன்னூத்தி ஐம்பத்தி நாலு நாட்கள் தான். ஆனா சௌரமானம் சூரியனின்படி பஞ்சாங்கத்தில் முன்னூத்தி அறுபத்தஞ்சே கால் நாள், முன்னூத்தி அறுபத்தஞ்சே கால். ஏன்னா பூமி சூரியனை ஒரு தரம் சுத்தி வர்றதுக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சே கால் நாள் ஆகிறது. அப்ப இந்த ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு பாருங்க. இந்த பதினோரு பதினோரு பதினொன்னே கால் நாள் வித்தியாசம், முன்னூத்தி அறுபத்தஞ்சே காலுக்கும் முன்னூத்தி ஐம்பத்தி நாலுக்கும் வித்தியாசம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தரம் அது அட்ஜஸ்ட் ஆகும். என்ன ஆகும்னால், அப்ப சௌரமானத்து பஞ்சாங்கத்தில் எந்த மாசத்தில் ஒரே மாசத்துல ரெண்டு அமாவாசை வரும். ஒரே மாசத்துல ரெண்டு அமாவாசை வந்தால் அந்த ஆண்டு சாந்திரமான பஞ்சாங்கத்தில் அதிக மாசம்னு ஒன்று வரும். அப்ப கூட ஒரு மாசத்தை போட்டு எவ்வளவு மாசம் போடணுமோ எவ்வளவு நாள் அட்ஜஸ்ட் பண்ணணுமோ அட்ஜஸ்ட் பண்ணிவிடுவார் ரெண்டையும். அப்ப சாந்திரமானம் சௌரமானம் ரெண்டு ஒன்றாகி திரும்ப வர்றதுக்கு ஆரம்பிக்கும். இப்படித்தான் கணக்குங்கிறது நேர ஆகாயத்துல நடக்கிறது. நம்ம கண்ணால பார்க்கறது என்னவோ அதனுடைய நேரத்தையும் காலத்தையும் தான் பஞ்சாங்கத்துல போட்டிருக்கார்கள். இது ஒரு பர்ஃபெக்ட் சயின்ஸ், இது ஒன்றும் சந்தேகமே வேண்டாம். என்ன ஒன்று, நம்ம ஸ்கூல்கள்லாம் இதை படிக்கிறதுக்கு விட்டுட்டோம். அது மெதுவு மெதுவாக படித்தோம்னால் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், பெரியவர்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நம்ம வாய்ப்பு கிடைக்கும் போது வேற விஷயங்களை சொல்றேன்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற kinchit enpani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.